ஜெயஹிந்த். சரி, ஜெயஹிந்த் ஏன் சொன்னாங்க? எங்க இருந்து வந்துச்சு தெரியுமா அந்த வார்த்தை? யார் யார் இந்த வார்த்தையை முதல் முதல்ல சொன்னது? காந்தி தாத்தா. ம், கொடிகாத்த குமரன். ஓகே, அதுக்கும் கொஞ்சம் முன்னாடி போவோம். என்னன்னா, நம்ம சுதந்திர போராட்டம் ஆரம்பிக்கும் போது இப்போ நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, நான் சென்னைக்காரன், நான் மதுரைக்காரன், நான் திருவண்ணாமலை, கொஞ்சம் தெரியுதா? அப்புறம் அப்படியே என்ன பண்றோம், நான் வர தமிழன், நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவன், கர்நாடகாவோட பிரச்சனை, கர்நாடகா நம்ம கூட பிரச்சனை, கேரளா, இதே இதே மாதிரிதான் அப்பவும் இருந்துச்சு, இதோட மோசமா இருந்துச்சு. அப்ப நேதாஜி வந்து சுதந்திரத்தை வந்து வெறும் அறப்போராட்டத்தால மட்டும் வாங்க முடியாது, ஆயுதத்தையும் கையில எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பாதை எடுத்தார். காந்தி அவர்கள், நேரு அவர்கள் அவங்க ஒரு பாதை எடுத்தாங்க. சோ அவர் எடுத்த பாதையில பல இளைஞர்கள், உங்க வயசு உங்க வயசு தான் அவர் போய் சேரும் போதெல்லாம் தமிழ்நாட்டில இருந்து நிறைய பேர் போனாங்க, இந்தியா முழுக்க நிறைய பேர் போனாங்க. போய் வந்து இந்திய தேசிய ராணுவம், இந்தியன் நேஷனல் ஆர்மியில போய் ஜாயின் பண்றாங்க. சின்ன சின்ன பசங்க, சின்ன சின்ன பொண்ணுங்களாம், ம், ஒரு பதினேழு பதினெட்டு, உங்க வயசு தான், ஒரு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு வயசு தான். அப்போ அவருடைய படை தளபதி ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட கேட்டாரு, இப்ப ஒரு படையை திரட்டிட்டோம், ஒருத்தர் கேட்டா தமிழ்நாடு அப்படிங்கிறாரு, ஒருத்தர் கேட்டா இந்த ஜாதி அப்படிங்கிறாரு, ஒருத்தர் கேட்டா இந்த மதம் அப்படின்றாரு, இதையெல்லாம் ஒன்னா இணைக்கிறதுக்கு ஒரு வார்த்தை வேணும் அப்படின்னு கேட்டார். இது எல்லாத்தையும் ஒன்னா ஒட்டணும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு க்ளூ பாண்ட் வேணும், ஒரு கோந்து வேணும். அந்த வார்த்தை தான் ஜெய்ஹிந்த். ஏன்னா ஜெய் ஹிந்த் அப்படின்னோம்னா நாடு வாழ்க அப்படின்னு அர்த்தம். ம்? நாடு வாழ்ந்தாதான் மாநிலம் வாழ முடியும், மாநிலம் வாழ்ந்தாதான் மாவட்டம் வாழ முடியும். அப்படியே நம்ம ஸ்கூல் வரைக்கும் வந்தோம்னா எல்லாமே வரும். ஸோ நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது இல்லையா, உலகம் முழுக்க இருக்க, தப்பு கிடையாது. நீங்க நாளைக்கு வெளிநாடு போனீங்கன்னா, யூகே போனீங்கன்னா, யூகே காரங்களுக்கு பிரெஞ்சுக்காரங்க பிரெஞ்சு பேசுற மக்களை கண்டா கொஞ்சம் பிடிக்காது. பிரெஞ்சு மக்கள் யாருமே இங்கிலீஷ் பேச மாட்டாங்க. இந்த மாதிரி பல வேறுபாடுகள் மனித குலத்துல யாருமே எங்க இருந்தாலுமே இருக்கு. கரெக்டா? ஸோ நம்ம எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தை, ஜாதி, மதம், இனம், நிறம் எல்லாத்தையும் கடந்து நம்ம வந்து காப்பாற்றக்கூடிய, நம்ம நாட்டை ஒண்ணா வைக்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தை தான் ஜெய்ஹிந்த். பெருமையோட கர்வத்தோட சொல்லுங்க, சரியா? பெருமையோட கர்வத்தோட சொல்லுங்க. ஏன்னா நம்ம நாடு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்றதுக்கான வரலாறு நான் ஒரு அஞ்சே நிமிஷத்துல உங்களுக்கு சொல்லி முடிக்கிறேன்.
சுதந்திர போராட்டத்தப்போ பிரிட்டிஷ்காரங்க எழுந்துச்சு வெளியில போகும்போது சில இடங்கள்ல அந்த கருத்து இருக்கு. பிரிட்டிஷ் வந்து ஸ்கூல் கட்டி கொடுத்தாங்க, பிரிட்டிஷ் வந்து ரோடு போட்டு கொடுத்தாங்க, ரயில்வே லைனே நம்ம கிட்ட இல்லை, பிரிட்டிஷ் தான் பண்ணது. இது எல்லாமே பிரிட்டிஷ் அவங்களுக்காக பண்ணாங்க, நம்ம கிட்ட நமக்காக பண்ணல. இன்னைக்கு அன்னைக்கு பிரிட்டிஷ் நம்ம கிட்ட இருந்து சுரண்டி எடுத்துட்டு போனது, ஒரு ஆயிரம் வருடம் ஒரு அடிமை வாழ்க்கையில நம்ம கிட்ட சுரண்டி எடுத்துட்டு போன அந்த காசு அப்படியே இன்னைக்கு நமக்கு திரும்ப கிடைச்சதுன்னா உலகத்தோட மிகவும் பணக்கார நாடா இந்தியா இருக்கும். அந்த அளவுக்கான சொத்தை வந்து அவங்க கிட்ட எடுத்துட்டு போனாங்க. நம்மளோட அறிவை எடுத்துட்டு போனாங்க. நம்ம நாடு வந்து ஒரு பிச்சைக்காரர்கள் இல்லாத ஒரு நாடா இருந்துச்சு. ஒரு ஒரு நதியும் நம்ம தெய்வமா பார்த்தோம். இன்னைக்கு நம்ம அந்த நதிகள் எப்படி இருக்குன்னு நம்மளே பார்க்கலாம். கூவம்ன்றது ஒரு காலத்துல ஒரு பெரிய நதி, எடுத்து முண்டெடுத்து நம்மளால தண்ணி குடிக்க முடியும். ஸோ நம்மளை வந்து அடிமைப்படுத்தி அந்த இடத்துல விட்டுட்டு போகும்போது அன்னைக்கு ஒரு முப்பத்தைந்து கோடி மக்கள் தொகை இருந்த நாட்டுல நமக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? பசி. கிட்டத்தட்ட இருபது கோடி மக்களுக்கு இரண்டு வேளை உணவே பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. அப்போ நமக்கு வந்து நாட்டை வெகு விரைவா ஒரு முன்னுக்கு கொண்டு வரணும், எல்லாருக்கும் பசியை ஆற்றணும் அப்படின்னா தொழிற்சாலைகள் தேவை. அதை தான் நம்ம இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நீங்க புக்கில் படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் ஒரு அறுபது எழுபது வரைக்கும் போச்சு. நடுவில் ஒரு பெரிய பஞ்சம் வந்தது. ஒரு நான்கு வருடம் மழையே இல்லாதனால நம்மளுடைய ஒரு அன்றாடம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவான அரிசி தட்டுப்பாடு பெரிய லெவல்ல வந்துச்சு. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் பசியால இறந்தாங்க இதே நாடு. அந்த பஞ்சம் வரும்போது வேறு நாடுகள் நமக்கு உதவிக்காக வந்து உணவு அனுப்புறாங்க. அதுல ஒரு நாடு வந்து அமெரிக்கா. அமெரிக்கால மிச்சமா இருந்த கோதுமையை வந்து அங்கிருந்து கப்பல் மூலியமா பாம்பேக்கு அனுப்பிச்சாங்க. பாம்பேல இருந்து அது எல்லா இடத்துக்கும் போய் நம்மளுடைய ரேஷன் கடையில வந்து அப்போ எல்லாருக்கும் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப எப்படி வந்து உணவு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு தாய், ஒரு அம்மா எப்படி அந்த உணவு வந்து பார்ப்பாங்க அப்படின்றத நல்லா கவனிங்க. நம்ம எங்க இருந்து வந்தோம்னு தெரிஞ்சாதான் நம்ம எங்க போகணுன்றது நமக்கு புரியும். சரியா? அன்னைக்கு தினத்தந்தி நியூஸ் பேப்பர்ல, டைம்ஸ் ஆஃப் இந்தியா நியூஸ் பேப்பர்ல அமெரிக்காவிலிருந்து கப்பல் புறப்பட்டது, இந்தியாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னாங்க. ஸோ கப்பல் அங்கிருந்து இங்க வரத்துக்கு ஒரு முப்பது நாள், பாம்பேல இருந்து தமிழ்நாட்டுக்கு வரத்துக்கு இன்னொரு பதினஞ்சு நாள். ஸோ ஐம்பது நாளைக்கு அப்புறம் தான் நம்ம ரேஷன் கடையில கோதுமையோ அரிசியோ ஏதோ ஒன்று கிடைக்கும் அப்படின்றத கணக்கு பண்ணி வீட்டில் இருக்கிறத குழந்தைகளுக்கு பிரிச்சு கொடுப்பாங்க. இது உங்க பாட்டி யாரா இருந்தாங்கன்னா போய் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. முதல் முறையா தமிழ்நாட்டுல அப்பதான் நம்ம வந்து இந்த கோதுமையே பாக்குறோம். அந்த கோதுமையை எப்படி செய்யணும், எப்படி சாப்பிடணும்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து அந்த கோதுமையை கஞ்சியா வச்சு அதுல ஏதோ கொஞ்சம் உப்பை போட்டு அம்மாக்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அப்போ எல்லார் வீட்லயுமே ஒரு மூணு குழந்தை அப்படின்றது சர்வசாதாரணமா இருக்கும். ஸோ இருக்கிறதுலயே குட்டி குழந்தைக்கு தானே பசி தாங்க முடியாது. அதுக்கு முதல்ல சோறு ஊட்டிட்டு, அடுத்தது பெரிய பிள்ளைக்கு ஊட்டிட்டு, கடைசியா மிச்சம் இருந்தா அவங்க சாப்பிட்டுட்டு, இல்லாத நேரத்துல பல தாய்மார்கள் வயிற்றுல ஈர துணியை கட்டிட்டு தான் நம்மள வளர்த்தாங்க. இந்த நாடு அப்படிதான் வளர்ந்துருக்கு. நம்ம ரொம்ப ஈஸியா இங்க வந்துடலாம்.
அதன் பிறகு நம்ம ஒரு நடுவில் ஒரு ஐந்து யுத்தங்களை நம்ம சந்திச்சிருக்கோம். நான்கு யுத்தங்களை நம்ம வெற்றி பெற்றோம். சீனா கிட்ட நம்ம ஒரு காரணங்களுக்காக பல காரணங்களுக்காக நம்ம தோக்க வேண்டியதா போச்சு. தொண்ணூறுகள்ல இன்னொரு இப்ப இந்த பசியை விட்டு மீண்டு வரணும் அப்படின்னா பசுமை புரட்சி தேவை, கிரீன் ரெவல்யூஷன். ஸோ கிரீன் ரெவல்யூஷனை நம்ம கொண்டு வரோம். கொண்டு வந்து புது புது நெல், புது புது அரிசி நகை வகை வகைகளை கொண்டு வந்து அதையெல்லாம் ஒரு பெரிய இதுவாக பண்ணி இன்னைக்கு இருக்கக்கூடிய பஞ்சாப், ஹரியானா போன்ற மா மாநிலங்கள்ல அவங்கள நீங்க எல்லாருமே அரிசியை விதைங்க, கோதுமையை விதைங்க, ஏன்னா நாட்டு மக்களுக்கு இன்னொரு நாடை நம்ம கை நீட்டி நிற்க கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து அரிசி கோதுமையை வந்து அதிகமாக பயிரிட்டு மக்களுடைய அடிப்படை தேவையான உணவை நம்ம வந்து பூர்த்தி செஞ்சுக்கிட்டோம். அதன் பிறகு வெறும் அரிசி மட்டும் இருந்தால் பத்தாது இல்லை, நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக வேணும்னா என்ன வேணும்? குழந்தைகளுக்கு பால் வேணும். ஸோ அதுதான் வெண்மை புரட்சி, ஒயிட் ரெவல்யூஷன். பாலில் இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய நாடாக நம்ம இருக்கிறோம். அதுலேயும் நம்ம வந்து தன்னிறைவு பெற்றோம். எந்த நாடை நம்பியும் நம்ம கிடையாது. ஸோ இது மட்டும் இருந்தால் பத்தாதுல்ல, உண்ண உணவு, உடுக்க உடை, படுக்க இடம். இதுக்கு அடுத்தது என்ன தேவை? வீடு, லக்ஸரி, எனக்கு கார் வேணும், எனக்கு பைக் வேணும், அடுத்தடுத்து நம்ம போயிட்டே இருக்கோமா? ஸோ அந்த நோக்கி போகணும் அப்படின்னா விவசாயத்தை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்க முடியாது அப்படின்றதுக்காக தொண்ணூறுகளில் அன்னைக்கு பிரதமராக இருந்த நரசிம்மராவ் அவர்கள், நிதியமைச்சராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள் மார்க்கெட்டை ஓபன் பண்ணி விடுறாங்க. ஒரு சோசியலிஸ்டிக் சொசைட்டியா இருந்த நாம கொஞ்சம் மாறி உலகமயமாக்கல் அப்படின்றதுல வரோம். அங்கிருந்து தான் நம்மளுடைய வளர்ச்சி அப்படின்றது அசுர வேகத்துல வந்து வந்துச்சு. இதற்கு நடுவுல ஒரு தொண்ணூறுகள்ல ஒரு பெரிய தட்டுப்பாடு வந்து உலக வங்கியில போய் இன்னைக்கு இலங்கை எப்படி கடன் வாங்குச்சு பாத்தீங்களா, அதே மாதிரி நாமளும் ஒரு டைம் வாங்கணும். ஆனா அந்த கடனை நம்ம திரும்ப கட்டணும். கட்டி தொண்ணூறுகள் ஆரம்பிச்சு இன்னி வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய பெற்றோர்கள் அந்த ஜெனரேஷன்ல இருந்து வந்தவங்க எண்பது தொண்ணூறுகள்ல படிச்சு வந்தவங்க கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினாலு மணி நேரம் ஐடி நிறுவனங்கள்ல வேலை பார்த்தாங்க. பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்தாங்க. உங்க எல்லாரையும் படிக்க வைக்கணும், என் பிள்ளைகள் நான் பட்ட பட்ட கஷ்டத்தை வந்து படக்கூடாது, எங்க இருந்தாலும் நான் போய் வேலை செய்வேன், திருவண்ணாமலையில இருந்தா சென்னை வந்து வேலை செய்வேன், ஆந்திரால இருந்தா நான் சென்னையில வந்து வேலை செய்வேன், பதினாலு மணி நேரம் வேலை செய்வேன் அப்படின்னு தங்களோட உடல் உழைப்பை முழுவதும் கொடுத்து உங்களுக்கான கல்வியை உறுதி செய்தார்கள். புரியுதா? இப்ப இந்த இடத்துல இப்ப சமீபத்துல இன்ஃபோசிஸ் நிறுவனத்துடைய தலைவர் நாராயணமூர்த்தி அவர்கள் சொன்னார், இளைஞர்கள்லாம் வந்து பத்து பன்னெண்டு மணி நேரம் நீங்க ஒர்க் பண்ணணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு, எழுபது மணி நேரம் ஒர்க் பண்ணணும் ஒரு வாரத்துக்கு அப்படின்னு. பல பேர் சர்ச்சை, நாங்க எதுக்கு அவ்வளவு ஒர்க் பண்ணோம், நாங்க எதுக்கு அவ்வளவு ஒர்க் பண்ணோம். அவர் சொல்றதுக்கான காரணம் இருக்கு. உழைப்பின்றி இந்த நாடு உயரவில்லை. யாரும் நமக்கு வந்து இப்போ சவுதி பெரிய நாடு, ஏன் பெரிய நாடு சவுதி? நம்மளோட பணக்கார நாடு, ஏன் சொல்லுங்க? பெட்ரோல் இயற்கையா இருக்கு. ரஷ்யா நம்ம ஒரு பெரிய பணக்கார நாடு, ஏன்? இயற்கை எரிவாயு இருக்கு.
ஆப்பிரிக்கால சில நாடுகள் எல்லாமே இருந்தும் இன்னைக்கு ஏழைகளா இருக்காங்க. ஏன்னா அங்க கல்வி அறிவு. ஸோ அதெல்லாம் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். இப்போ உங்களுடைய ஜென்ரேஷன் இன்னைக்கு பேசிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல உலகத்தின் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாடு இந்தியா. உலகத்தின் நாலாவது மிகப்பெரிய இராணுவ சக்தியா இருக்கக்கூடிய நாடு இந்தியா. உலகத்திலேயே இளைஞர்களை அதிகமாக கொண்ட நாடு இந்தியா. உலகத்திலேயே மாணவர்களை அதிகமாக கொண்ட நாடு இந்தியா. இப்போ இங்கிருந்து இந்த நாட்டை முதல் உலகத்தோட நம்பர் ஒன் பொருளாதாரமும் நம்பர் ஒன் நாடாவும் கொண்டு போகணும் அப்படின்னா அது யார் கையில இருக்கு? உங்க கையில இருக்கு. இன்னைக்கு உங்ககிட்ட இல்லாதது எதுவுமே கிடையாது. நான் ஏன் அந்த வரலாறை சொன்னேன்னா, அறுபதுகள்ல பிறந்த நாற்பதுல ஐம்பதுகள் பிறந்த உங்க தாத்தா பாட்டி உணவுக்கு சண்டை போட்டு எப்படியாவது வைத்த என் குழந்தைய அந்த சாப்பாட்டை கொடுத்து பசியிலிருந்து காப்பாத்தணும் அப்படின்றதுல ஆரம்பிச்சு இன்னைக்கு நம்ம ஸ்கூல் முடிச்ச உடனே பேரண்ட்ஸ் வந்து எப்படியாவது பையனுக்கு ஒரு காலேஜ் போயிட்டா ஒரு பைக் வாங்கி தரணும். கரெக்டா? எல்லாருக்குமே உங்க எல்லாருக்குமே என்ன பைக் பிடிக்கும்? டியூக் பிடிக்கும். எவ்வளோ? ரெண்டரை லட்சம் ரூபால இருந்து மூன்றரை லட்சம் ரூபா. இதெல்லாம் ஒரு காலத்துல யோசிச்சு கூட பார்க்காது. அந்த பாதையை நம்ம கடந்து வந்த பாதையை திரும்ப வந்த பாதையை மறந்துட்டோம் அப்படின்னா நம்மளால எங்க போவோம் அப்படின்றது தெரியாது. உங்ககிட்ட நாலு முக்கியமான விஷயம் இருக்கு. உங்களுடைய ஸ்ட்ரென்த், உங்க பெற்றோர்கள் கஷ்டப்பட்ட அளவுக்கு நாங்க கஷ்டப்பட்ட அளவுக்கு நீங்க கஷ்டப்படக்கூடிய அவசியம் இல்லை. சில பேருக்கு கொஞ்சம் பொருளாதார கஷ்டங்கள் இருக்கலாம், அதையெல்லாம் தாண்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, நான் ராணுவத்துல போய் சேரும்பொழுது அப்ப எனக்கு வந்து அந்த நியூஸ் பேப்பர்ல யாரோ ஒருத்தர் என்னுடைய நண்ப என்னுடைய நண்பருடைய காலேஜ் மேட்டோடைய அப்பா பார்த்து சொன்னார், நீ இதில் போய் சேருப்பா, நீங்களாம் வந்து படி அப்படின்ட்டு. அப்ப எனக்கு வந்து புத்தகம் வாங்க அந்த டைம்ல கையில காசு கிடையாது. நான் என்ன பண்ணுவேன்னா, இங்கிருந்து மவுண்ட் ரோட்ல போனீங்கன்னா ஹிக்கிங் பாதம்ஸ்னு ஒரு லைப்ரரி இருக்கும். அந்த ஹிக்கிங் பாதம்ஸ் லைப்ரரியில இருந்த ஒரு ஆள், ஒரு அங்கிள் வந்து எனக்கு ஃப்ரெண்டு. அவர் என்ன சொல்லுவாருன்னா, கரை படியாம அந்த பேப்பர் எதுவும் டேமேஜ் ஆகாம இங்கேயே உட்காந்து படிச்சுட்டு போயிரு அப்படின்னு. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் போயிட்டு வருவேன், போய் படிப்பேன். நான் எந்த புக்கையும் காசு கொடுத்து வாங்கினதில்ல. கடைசியாக எங்கள் அம்மா ஒரே ஒரு புக் வாங்கி கொடுத்தாங்க. இன்னைக்கு நீங்க உலகத்துல இருக்கக்கூடிய எந்த தேர்வை எழுதினாலும் எந்த இதை பண்ணாலும் உங்க கையில மொபைல் இருக்கு, யூடியூப் இருக்கு. இன்னைக்கும் நான் பல விஷயம் யூடியூப்ல இருந்து தான் கத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்ஃபர்மேஷன் அப்படின்றது உங்க கையில இருக்கு. நீங்க எதையும் எங்கேயும் போய் தேடணும்னு அவசியம் இல்லை. ஜியோ பாலிட்டிக்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணுமா என் சேனலை போய் பாருங்க, நிறைய விஷயம் நான் அதை பத்தி பேசியிருக்கேன். பிசிக்ஸ் எப்படி ஒரு பித்தாகரஸ் தியரம், இது என்ன ஏதோ கோடை போட்டு எனக்கு ஒன்றும் புரியல, ஆனா அது எங்க அப்ளிகேஷன் ஆகுது அப்படின்ற தியரம் போய் எக்ஸ்பிளனேஷன் போட்டீங்கன்னா அதுவுமே கிடைக்கும். இன்னைக்கு எதுவுமே இல்லாதது எதுவுமே இல்லை, உங்க கையில இருக்கு. மூணாவது, அடிப்படை தேவையான உணவு, இதெல்லாம் பத்தி நீங்க கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு நம்ம தலையில போயிட்டு இருக்கோம், எங்க பார்த்தாலும் சாப்பாடு, எப்படி சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு எப்படி உடம்ப கம்மி பண்றதுன்னு போயிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை.
அரசு கல்லூரி, நான் ஐந்தாவது வரைக்கும் அதியமான் அப்படின்னு ஒரு ஸ்கூல் கள்ளக்குறிச்சியில், தருமபுரியில். அப்போ நான் தமிழ் மீடியத்தில் அரசு கல்லூரியில் தான் படித்தேன். முதல் முறையாக என்னை கொண்டு வந்து அஞ்சாவது படிக்கும் போது எங்கள் அப்பா சென்னை மாறும்போது கொண்டு போய் ஒரு கான்வென்ட்டில் போட்டாங்க. எனக்கு ஒரு வார்த்தை இங்கிலீஷ் தெரியும், ஒரே ஒரு வார்த்தை என்னால் பேச முடியும். ரொம்ப தயக்கமாக இருக்கும். சிட்டியில் படித்த பசங்க நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க, நல்லா இது பண்ணுவாங்க. எனக்கு தெரியும். ரொம்ப தயங்கி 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 நான் படிச்சேன். அப்போ ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சு. ஒன்று, நான் தயங்கி அப்படியே பயந்துக்கிட்டு அப்படியே வாழலாம், இல்லை அதை கற்றுக்கலாம். ஸோ கற்றுக்கிறதுனா ஒன்றுமே தெரியாதவன் ஒரு மணி நேரம் இங்கிலீஷ் படித்தா போதும்னா, ஒருத்தன் எல்லாமே தெரிஞ்ச ஒருத்தன் இங்கிலீஷ் படிக்கிறான், ஒருத்தன் ஒரு மணி நேரம் படித்தா போதும் அப்படின்னா நம்ம ரெண்டு மணி நேரம் படிக்கலாம், அவ்வளோதான் டிஃபரன்ஸ். நான் முட்டி மோதி பேச ஆரம்பித்தேன். ஒரு பத்து பதினோராவது வரைக்கும் என்ன என்னால் சரளமாக ஆங்கிலம் பேசக்கூடிய அளவுக்கு எனக்கு அந்த இது வந்துச்சு. பிறகு நான் ராணுவத்தில் ஜாயின் பண்ணுறேன். ராணுவத்தில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை என்ன இருக்கும்? பெரிய உங்களுக்கு ஒரு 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 சேலஞ்ச் இருந்தால் பெரிய சவால்னா என்னவா இருக்கும்? சதுவா லாங்குவேஜ். ராணுவத்தில் உண்மையான விஷயம் டஃப்பாக இருக்கிறது என்னன்னா அதனுடைய பயிற்சி, ட்ரைனிங் ரொம்ப டஃப்பாக இருக்கும். உங்களை வந்து making a man out of a boy, soldier out of a girl அப்படின்வாங்க. நீங்கள் உள்ளே போயிட்டு வெளியில் ஒரு வருஷம் விட்டு வெளியில் வரும்போது உங்களுடைய உருவ அடையாளமே வேற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு உங்களை வந்து டஃப்பாக ட்ரெயின் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ட்ரைனிங் டஃப்னஸ்ல எனக்கு பெரிய விஷயமா தெரியல. எனக்கு இருந்த ஒரே பிரச்சனை மொழி, ஹிந்தி. இந்திய ராணுவத்தில் எண்பத்தஞ்சு சதவீதம் எல்லாருமே ஹிந்தி தான் பேசுவாங்க. அப்போ நான் ஒருத்தன் எனக்கு மொழி தெரியாதுங்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய ஜவான்கள் அனைவரையும் நீங்க இங்கிலீஷ் தான் பேசணும்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஸோ எந்த மொழியை நீங்க கத்துக்கணுமோ மொழியை வந்து வெறுக்காதீங்க. தேவைப்படும் பொழுது ஒரு மொழியை கத்துக்கிறதுல தப்பே கிடையாது, கத்துக்கணும். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்ககிட்ட எல்லாமே இருக்கு. மிச்ச மாநிலங்களை கம்பேர் பண்ணும் பொழுது நம்மளுடைய ஐக்யூ லெவல் அப்படின்றது கொஞ்சம் அதிகம். படிக்கிற பசங்க உங்களுக்கு பெரிய அளவுக்கு டைவர்ஷன் கிடையாது, நல்ல இது இருக்கு. எல்லாம் இருந்தும் என்னுடைய ஒரு மாணவர், நான் கோச் பண்ணக்கூடிய ஒரு மாணவர், ஒரு கோவிட் அப்போ அந்த பையனுக்கு வந்து பூனேல ஒரு வேலை கிடைச்சது. ஆட்டோமொபைல் முடிச்சுட்டு மஹிந்திரா நிறுவனத்துல ஒரு வேலை கிடைச்சது. அதுக்கப்புறம் ரொம்ப தயக்கத்துல நான் போகலாமா வேணாமா, நான் போகல சார், நான் இங்கேயே தேடிக்கிறேன் சார். கிடைச்ச வேலையை விட்டுட்டு என்னைக்குமே புது வேலை தேடக்கூடாதுப்பா, நீ வேலைக்கு போய் ஜாயின் பண்ணு, அதுக்கப்புறம் நீ போய் தேடு. ஏன் அப்படின்னு அவனை கூப்பிட்டு நான் பேசும்போது, சார் எனக்கு ஏதோ பெரிய ஏதோ வேற ஒரு உலகத்துக்கே போற மாதிரி இருக்கு, அங்க எல்லாரும் மராட்டி தான் பேசுறாங்க, ஹிந்தி தான் பேசுறாங்க, நான் இன்டர்வியூக்கே ரெண்டு டைம் போயிட்டு வந்தா அப்படிதான் இருக்கு, என்னால அங்க ஒர்க் பண்ண முடியுமான்னு கேட்டேன்.
திறமை இருக்கு, படிப்பு இருக்கு, அவ்வளோ பேரை இன்டர்வியூல பத்து பேரை பீட் பண்ணி ஜெயிச்சு அங்க செலெக்ஷனும் ஆயிருக்காப்புல. எதனால போல? எனக்கு மொழி தெரியாது. மொழி அப்படின்றது நாலேஜ் கிடையாது, அறிவு கிடையாது. மொழி அப்படின்றது ஒருத்தர் ஒருத்தர் தங்களுடைய கருத்துக்களை பரிமாறத்துக்கான ஒரு மீடியம் தான். அது இங்கிலீஷா இருந்தாலும் சரி, ஹிந்தியா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. ஸோ எந்த இப்போ இருக்கிற இரண்டு மொழி, தாய்மொழி மற்றும் ஆங்கிலம், இது ரெண்டும் கண்டிப்பா தேவை. இதை தவிர இன்னொரு மொழியை தேர்ந்தெடுங்க. பிரெஞ்சு படிங்க. எல்லாமே நீங்க ஆன்லைன்லயே பண்ணலாம். எல்லாத்தையுமே நீங்க ஆன்லைன்ல பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ராணுவத்துல நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத பார்ப்போம். ராணுவம் அப்படின்னா எத்தனை பேருக்கு பிடிக்கும்? சரி, ஓகே. யார் யாருக்கெல்லாம் ராணுவத்துல சேரணும்? பொண்ணுங்க அதிகமா இருக்கிறாங்க. சரி, ஓகே. நம்ம கடைசியா திரும்ப ராணுவத்துல சேரலாமா வேணாமான்றதை நம்ம பார்ப்போம். ம்? எந்த ஒரு தொழிலும், நீங்க படிக்கக்கூடிய எந்த ஒரு படிப்பும் எந்த ஒரு தொழிலும் என்ன கொடுக்கும்? ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்கும். அந்த வேலை வாய்ப்புல உங்களுக்கு சம்பளம் வரும். நீங்க சம்பாதிப்பீங்க, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போவீங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ராணுவம் ஒரே ஒரு தொழில் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். அதுல கூட வர்றது எல்லாமே எக்ஸ்ட்ரா, உங்க சம்பளம்.